லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
யூடியூபர் TTF வாசனிடம் பறிமுதல் செய்யப்பட்ட காரை மீண்டும் ஒப்படைக்க கோரிய வழக்கில் மனுவை தள்ளுபடி செய்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமியிடம் கேட்கலாம். மாரிச்சாமி, வணக்கம். இந்த மனுவை எதற்காக தள்ளுபடி செய்திருக்கிறது நீதிமன்றம்? முழு விவரங்கள் என்ன?
TTF வாசனிடம் பறிமுதல் செய்யப்பட்ட காரை மீண்டும் ஒப்படைக்க கோரி அவர் மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கை தள்ளுபடி செய்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. காரை மீண்டும் ஒப்படைத்தால் TTF Vasan மீண்டும் அதே குற்றத்தை செய்ய வாய்ப்பிருக்கிறது என நீதிபதி தனது கருத்தை உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். கடந்த மே மாதம் 15ஆம் தேதி சென்னையிலிருந்து திருச்செந்தூர் நோக்கி காரில் யூடியூபர் TTF Vasan சென்றபோது மதுரை வண்டியூர் டோல்கேட் பகுதியில் அஜாக்கிரதையாகவும் பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையிலும் செல்போனில் பேசிக்கொண்டே காரை ஓட்டியதாக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. பிணையில் வெளிவர முடியாத வழக்கு அது. 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரது காரும் பறிமுதல் செய்யப்பட்டது. இதை அறிந்த TTF Vasan Madurai மாவட்ட நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்த நிலையில் அவருக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கி உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் TTF வாசனின் தாயார் சுஜாதா காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட அந்த காரை வாகனத்தை தங்களிடம் ஒப்படைக்க கோரி ஒரு வழக்கினை தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கு மதுரை மாவட்ட நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி சுப்புலட்சுமி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இருதரப்பும் வாதங்கள் செய்தார்கள். அந்த வாதங்களை கேட்டுக்கொண்ட நீதிபதி TTF Vasan தாய் என்பது தெரிய வருகிறது மனுதாரர், குற்றம் சாட்டப்பட்டவர் ஏற்கனவே இது போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார். குற்றம் சாட்டப்பட்ட நபர் வாகனத்தை பயன்படுத்தினால் அதே போன்ற குற்றத்தை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த காரை ஒப்படைக்க உத்தரவிட முடியாது என கூறி அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் நீதிபதி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.